வணக்கம் நண்பர்களே, Great Indian Techக்கு அன்புடன் வரவேற்கிறேன். டிஸ்க்ளைமரை படிச்சுக்கோங்க.
அமேசான் வந்து மீஷோ மாதிரியேன்னு ஒரு லோக்கல் ஆப்பை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதான் glowroad. அமேசானோட one of the online shopping இது. இதில் நான் வந்து முந்நூற்றி ஐம்பத்தேழு ரூபாய்க்கு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி memory card நான் ஆர்டர் போட்டிருந்தேன். SanDisk நூற்றி இருபத்தெட்டு ஜிபிங்கிறது அமேசான்லேயே ஆயரூவா தான். இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இது ஃபேக்காக ஒரிஜினலாக அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது நம்ம வாங்கின memory card வந்து ஃபேக் தான். இது ஃபேக் விசஸ் ஒரிஜினலை வந்து நான் வந்து ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபேக்கானதை மடித்தாலேன்னு அந்த memory card வந்து ஈஸியாக வெளியில் எடுக்கலாம். பார்த்தீங்களா? அதோட எந்த வித பேக்கிங் அதில் இருக்காது. இந்த ஒரிஜினலை வந்து மடித்தாலும் சரி, எப்படி பின் பண்ணாலும் சரி, அது டோட்டலாகவே அந்த பேக்கேஜை டேமேஜ் பண்ணி தான் எடுக்க முடியும். ஏன்னா வெறும் ஹை குவாலிட்டி பேக்கிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க ஒரிஜினலில். இது ஃபேக்கானது பேக்கிங் எப்படி இருக்கும் பாருங்கள். இது ஒரிஜினலானது பேக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையான SanDisk memory card வந்து சைனாலேயும் மலேசியாவிலையும் தான் உண்மையான memory card தயாரிக்காங்க. அது வந்து memory card back சைட்லேயே உங்களுக்கு அந்த பிரிண்டிங் பண்ணியிருக்கும். தாய்வானில் வந்து ஒரிஜினல் கிடையாது, அது டூப்ளிகேட் தான். பார்த்துக்கோங்க கலர் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு. அந்த நூற்றி இருபத்தெட்டு ஜிபி மட்டும் டூப்ளிகேட்டு. பேக் சைடு, அதோட பேக் சைடு அதுக்கான கார்டு ரீடர் வந்து பாருங்கள் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து டூப்ளிகேட்டு, ரைட் சைடு இருக்கிறது வந்து ஒரிஜினலு. பேக் சைடு ஒரிஜினலில் சைனான்னு பிரிண்ட் பண்ணியிருக்கோம், மேட் இன் சைனான்னு.
ஃபேக்கான memory card வாங்குறதுனால என்ன பிரச்சனைனா, நீங்கள் ஹை குவாலிட்டி வீடியோ வந்து போட்டிங்கன்னா அதில் வந்து கிராஸ் ஆயிரும். இல்லாட்டா கொஞ்ச நாள்லேன்னு அந்த memory card வந்து கரப்ட் ஆயிடுது. கரப்ட் ஆயிருந்தா வேலை செய்யாது. திடீர்னு நீங்கள் memory card ஃபுல் பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வேலை செய்யாமல் போயிடும். அதுக்காண்டி தான் ஃபேக்கானது வாங்கக்கூடாது. ஒரிஜினல் வாங்கினோம்னா லைஃப் லாங் இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லி தான், என்ன லைஃப் லாங் இருக்கும். இவ்வளோ தான் இந்த வீடியோவில். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.